வணக்கம் லட்சுமி மொபைல்.
ம். சொல்லுங்கண்ணே.
இப்போ நாங்கள் அந்த வீடியோ பார்த்தோம். அந்த வீடியோ எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை உள்ளதுன்றது கேட்கறதுக்காக இப்போ ஃபோன் பண்ணியிருக்கோம்.
ம், ம். சொல்லுங்கண்ணே.
நான் வந்து Tamil Nadu mobile sales and service அசோசியேஷனோட தலைவராக இருக்கேன்.
ம், ம்.
அது போக தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை வடக்கு மாவட்ட செயலாளராக இருக்கேன், மதுரை.
ஓகே.
சரிங்களா?
ம், ம்.
இப்போது எனக்கு அந்த வீடியோ பார்த்ததுலேருந்து நம்மளோட டெக்னீஷியனோட பிரச்சனைகள் வந்து ஏற்கனவே நம்ம ஆல்ரெடி நிறைய பிரச்சனைகள் இருக்கும், தொழில் ரீதியாகவும் மற்ற வட மாநிலத்தவர பிரச்சனை இதெல்லாம் நிறைய இருக்குது.
ம், ம். ம், ம்.
ஆனால் அதெல்லாம் சமாளித்து நம்ம தொழிலை கொண்டு போகிறதுக்கு நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு போகிற நிலமையில நம்மளை ஒருத்தவங்க உள்ளே வந்து கடைக்குள்ளே புகுந்து அடிக்கிறாங்கன்னா அது வந்து ரொம்ப உண்மையாக அது ஒரு ரொம்ப ஒரு கீழ்த்தரமான ஒரு செயல். அந்த செயல் என்ன நடந்தது கொஞ்சம் விளக்கமாக நீங்கள் சொல்லலாமா? உங்கள் கடையில் என்ன நடந்தது?
இல்ல அதான் இன்னைக்கு காலையில வந்து நான் எப்பவும் வழக்கமா நானும் காலையில கடைக்கு சீக்கிரமா போயிருவேன்.
சரிங்க.
இன்னைக்கு வந்து நான் போகல. என் தம்பி தான் போனான். என் தம்பி அவனும் கடையில கூட தான் ஒண்ணா தான் இருக்கான். ரெண்டு பேரும் ஒண்ணா சேர்ந்து தான் தொழில் பண்றோம். அவனும் சர்வீஸ் பண்றான்.
சரி சரி
நான் சேல்ஸ் பார்த்துக்கிறேன். இப்ப என்னன்னா, அவன் காலைல ஃபர்ஸ்ட்டு கடைக்கு போயிட்டான்.
சரி சரி.
கடைக்கு போயிட்டு கடைய தொறந்துட்டு தூத்துட்டு இருக்கும்போது வெளியில பக்கத்திலேயே டீ கடை இருக்கு.
ம்.
டீ கடையில நீங்க அந்த வீடியோல பார்த்தீங்கன்னா தெரியும்.
சரி
டீ கடையில அ டீ கடைக்கு மேல் பக்கமா கொஞ்சம் தூரமா தான் இருக்கு. உட்கார்ந்திருக்காரு. ஸோ நம்ம வழக்கமா எப்பவுமே அந்த மேட் எடுத்து அந்த கடை முன்னாடி ஒரு ஃபோல் இருக்கும்.
சரி
அந்த ஃபோல்ல தான் தட்டுவோம். அப்படி தட்டும்போது அவருக்கு அவர் மேலலாம் ஒண்ணும் படல.
சரி சரி சரி.
அவர் மேல ப அ படுறதுக்கான வாய்ப்பு வேணா இருந்திருக்கலாம்.
ம்
அவர் வந்து சொல்றது, "தம்பி கொஞ்சம் அங்க தள்ளி தட்டு, என் மேல படுதுன்னு" சொல்லியிருந்தாருன்னா முடிஞ்சிருக்கும் பிரச்சனை.
ம் ம் ம்.
அவரு சொன்ன வார்த்தையில என்ன லிங்க் தட்டுத, என் மேல ஒ இப்படி ஒரு ஒரு மாரி பேசியிருக்காரு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அந்த ஆ அது ஃபர்ஸ்ட் டைம் வந்து கெட்ட வார்த்தை பேசல.
சரி சரி. ஒரு மாதிரினா ஒரு கெட்ட வார்த்தைகளை யூஸ் பண்ண பேசியிருக்காரு.
ஃபர்ஸ்ட் டைம் பேசும்போது கொஞ்சம் ஆ நாகரிகம் இல்லாம சும்மா நம்ம நார்மலா சொல்லாம, கொஞ்சம் ஒரு மாரி ரஃப்பா சொல்லியிருக்காரு.
ம் ம் ம். ஆ.
அப்படி சொல்லையும் இவன் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கூட ஒரு ரெண்டு தட்டு தட்டிட்டு அதுல அந்த இடத்துல அப்படியே போட்டுட்டு ஒரு கஸ்டமர் ரீசார்ஜ் பண்ண வரையும் போட்டுட்டு உள்ள வந்துட்டான். கடைக்குள்ள வந்துட்டான்.
ம்
கடைக்குள்ள வந்து ரீசார்ஜ் பண்ணிட்டு திரும்ப வரையும் அவரு எப்ப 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 வெளியில வருவான்னு பார்த்துட்டே இருந்திருக்காரு.
ம்
கரெக்ட்டா இவன் வெளியில வரையும் திரும்ப சண்டைக்கு வந்துட்டாரு.
ம்
திரும்ப சண்டைக்கு வந்து அவன்ட்ட வந்து ஒவ்வொன்னா பேச ஆரம்பிச்சிருக்காரு. "என்னல என்ன பார்த்து மொறைக்க நீ? ஆ பெரிய இவனா நீ?
ம் ம்.
ஆ சின்ன பயல என்ன ஊர் ப எந்த ஊருக்காரன்?"
வழியை கூப்பிட்டு வம்பிழுத்துருக்காரு.
ஆமா. வாளியில கூட்டம் என்ன எந்த எந்த ஊருக்காரன் நீ?
ம்
வெளியூர்க்காரன் இங்க வந்துட்டு என்னல பண்ற? அதாவது பக்கத்துல தான் ஒரே ஊர் தான். பக்கத்துல ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தான் டிஸ்டன்ஸு.
ம்
இதனால எந்த ஊருக்காரன்டா நீ? ஒண்ணும் இல்லாத பயல அப்படிங்கிற மாரி திட்டியிருக்காரு.
ம்
இவன் மறுபடியும் ஏதோ பேசியிருக்கான். பேசுனோனே கீழ இறங்கிட்டான் இவன். சரி நீங்க போங்க வயசுல பெரிய ஆளு அப்படிங்கிற மாரி நினைச்சுட்டு இவன் கீழ இறங்கிட்டான்.
ம்
கீழ இறங்கி அவர் அந்த மேட்ட தள்ளி விட்டுட்டு, பின்னாடி வந்து ஒரு அடி அடிச்சிட்டாரு.
ம் ம். ஆ.
அடிக்கையும் இவன் பதிலுக்கு இவன் சின்ன பையன்ங்கிறனால கொஞ்சம் கோவம் வந்துருச்சு. திரும்ப ஒரு அடி அடிச்சிட்டான் அவர.
சரி. அவரு எவ்வளோ வயசு இருக்கும்?
திரும்ப அவரு ஒரு ஐம்பது வயசு இருக்கும்.
சரி சரி சரி. அதாவது அடிச்ச உடனே யாரா இருந்தாலும் திருப்பி அடிப்பாங்க.
ஆமா. நம்ம கண்டிப்பா நமக்கு டப்புன்னே நம்மளே இப்ப திடீர்னு பேசிட்டு இருக்கும்போது ஒருத்தர் திடீர்னு கை வச்சுட்டாங்கன்னா, திடீர்னு நமக்கும் கோவம் வந்துரும்.
அது சின்ன பையனால ஆ கோவம் வந்தா ஆ ஆ சரி.
அது வந்து அவனுக்கு க- கம்மி தான் வயசு இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு வயசு தான் ஆகுது. ஆ ஏற்கனவே சும்மாவே கொஞ்சம் கோவப்படுற ஆளு.
ம்.
<tsk> அப்படிங்கும்போது டப்புன்னு அவன் மேல கைய வைக்கவும் அவனுக்கு த- கோவம் வந்துருச்சு.
ம்.
திரும்ப டப்புன்னு ஒரு அடி அடிச்சுட்டான் அவர.
ம்.
அடிச்சோன்ன அவனுக்கே தெரிஞ்சு போச்சு. சரி இது பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு, இப்ப ரெண்டு பேரும் விலக்கி விட்டாங்க. அவன் கடைக்குள்ள போய் நின்னுட்டான். கடைக்குள்ள போய் நின்னுட்டு எங்களுக்கு ஃபோன் பண்ணான். ஃபோன் பண்ணிட்டு நாங்க வர்றதுக்கெல்லாம் கிளம்பி வந்துட்டுருக்கோம்.
ம்.
இங்க அதுக்குள்ள இவங்க அவங்க அடி வாங்குன ஆள் வந்து அவங்க ஊர்ல உள்ள நாலு அவங்க சொந்தக்காரங்க தான் எல்லாருமே. சொந்தக்காரங்கள கூப்ட்டு அதுக்குள்ள கடைக்குள்ள வந்து அவரு உள்ள நீங்க அந்த வீடியோல பார்த்தீங்கன்னா தெரியும்.
ம்.
ஒரு வயசானவர் வந்து வந்து அடிப்பாரு.
சரி சரி சரி.
அவர் வந்து நம்ம ஃபர்ஸ்ட்டு பிரச்சனை பண்ணவரோட கூட பொறந்த அண்ணன்.
சரி சரி சரி.
ஸோ அவரு வந்து அ ம்.
இப்ப இவங்க வயசானவர், அந்த கூட பிறந்த அண்ணன்லாம் எம்எல்ஏ அவருக்கு வந்து வலது கைன்னு சொல்றாங்களே.
ஆமா. அந்த அவருக்கு வந்து நெருக்கமானவங்க.
ஆமா, எம்எல்ஏ பேர் என்ன?
அந்த ஃபர்ஸ்ட்டு சண்ட வ- எம்.எல்.ஏ பேரு வந்து பழனி நாடார்.
பழனி நாடார்.
ஆமா. பழனி நாடார்.
அவர எந்த சுரண்டையோட தென்காசி சுரண்டை.
தென்காசி தென்காசி தொகுதி எம்.எல்.ஏ.
ம்.
ஆ நம்ம சுரண்ட ஊர் தான் அவருக்கு. நம்ம கடைய தாண்டி தான் அவர் வீடு இருக்கு. நம்ம கடைய தாண்டி தான் கிராஸ் பண்ணி தான் போணும்.
சரி சரி. அவர் பழனி நாடாரோட வலது கை அவரு.
ஆ கிட்டத்தட்ட அந்த மாதிரி.
சரி.
கொஞ்சம் நெருக்கமா உள்ளவங்க.
அப்போ இவங்க பேர் என்ன?
ம்.
இவங்க ரெண்டு பேரும்?
அவரு அந்த ஃபர்ஸ்ட்டு சண்ட போட்டவரு வந்து தெய்வேந்திரன் அவர் பேரு.
சரி.
ரெண்டாவது அவருக்கு அவருக்கு சப்போர்ட்டா வந்தவர் வந்து பால்துரை. பால்துறை என்கிற சண்முகவேல். பால்துறைன்னு தான் எல்லாருக்கும் தெரியும்.
சரி சரி. இவங்க எல்லாருமே ஒரே ஒரே இதுல தான் இருக்காங்க.
பாலுன்னு சொல்லுவாங்க. ஆமா, ஆமா. எல்லாருமே காங்கிரஸ் கட்சியில இருக்காங்க.
ஒரே லைன்ல தான் இருக்கு.
அந்த முதல்ல சண்ட போட்டவரோட ஒய்ஃப் வந்து பதினெட்டாவது வார்டு சுரண்ட பதினெட்டாவது வார்டு கவுன்சிலரா இருக்கு.
சரி சரி சரி. அப்போ அந்த பதவியோட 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 ஆ ஆ ஆ, ம்.
அது மாரி கூட சண்டைக்கு வந்த கூட சண்டைக்கு வந்த ஆமா. கூட சண்டைக்கு வந்த இன்னொருத்தரும் வந்து கவுன்சிலரு. அந்த ஆறு பேரு ஒண்ணா வந்து அடிப்பாங்க. அதுல இன்னொருத்தரும் வந்து கவுன்சிலர் தான் வந்து வந்திருக்காரு. அவர் பேரு ரமேஷ்ன்னு நெனைக்கிறேன்.
அதான் அவங்க அந்த பதவியோட அதிகாரத்தினால வந்து கடைக்குள்ள புகுந்து ஒரு சின்ன பையனை அடிச்சிருக்காங்க.
ஆமா. இவங்க எல்லாம் ஆளுங்கட்சி. ஆமா. கரெக்ட்டு.
ஆக்சுவலி இது ஒரு சின்ன விஷயம், சின்ன பையன் தெரியாம பண்ணிட்டான் அப்படின்னு விட்டுட்டு போறத விடாம தன் தான் ஊருக்குள்ள தன்னை வந்து மதிக்கணும், தனக்கு ஒரு பெரிய இது வரணும் அப்படின்றதுக்காக அவங்க ஆள் கூட்டு வந்து அடிச்சிருக்காங்க.
ம், ம். கரெக்ட்டு. ம், ம். கரெக்ட், கரெக்ட்டு.
அப்படிதான் நடந்திருக்கும்.
ஆமா, ஆமா. அவங்களுக்கு வந்து இப்ப நம்ம நம்ம நம்மள கேட்க யாரும் கிடையாது.
இது விஷயமா நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணீங்களா? இன்ஸ்பெக்டர் என்ன சொன்னாரு?
இல்ல இன்ஸ்பெக்டர் எல்லாமே என்னன்னா நமக்கு சப்போர்ட்டா தான் பண்றாங்க. நமக்கு சப்போர்ட்டா தான் பேசுறாங்க. ஏன்னா எல்லாமே வந்து இப்ப நமக்கு ம், ம்.
சரி சரி. இல்ல நான் கேள்விப்பட்டேன், விசாரிச்சதுல ஃபர்ஸ்ட் வந்து இது எடுக்காம இருந்தது.
இல்ல அவங்க காலதாமதம் பண்ற மாரி ஒரு இது இருக்கு. ஏன்னா நம்ம காலையில இப்ப இது நடந்தது எல்லாமே காலையில பத்து மணிக்குள்ள பத்து, பத்தரைக்குள்ள நடந்துச்சு.
ம் ம். ஏன்னா உள் உள்ள வந்து அவங்களுக்கு அதிகாரமும் ஆதிக்கமும் இருக்கும்போது ஆ, போலீஸ் வர்க்கம் வந்து அவங்களுக்கு சாதகமா பேசுற ஒரு சான்சஸ் வரும்.
ம், ம். கண்டிப்பா.
நீங்க இருந்தாலும் எனக்கு நாளைக்கு இன்ஸ்பெக்டரோட நம்பர் வாங்கி கொடுங்க.
ம், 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 ம்.
நான் அவர்கிட்ட தெளிவா என்ன நடந்துச்சு என்னங்கிற டீட்டெயிலும் நான் பேசிக்கிறேன்.
க- ஏன்னா இப்ப நம்ம சண்டை நடந்துட்டு இருக்கும்போதே எஸ்ஐ வந்து இப்போ உள்ள வந்துட்டாரு அவரு.
சரி.
பக்கத்துல ஆட்கள் சொல்லி உள்ள வந்துட்டாரு. அவரு நிக்கும்போதே ஒருத்தன் எங்க அப்பாவும், என் தம்பியும் வந்து தடுக்க போயிருந்தான். முன்னாடி போயிட்டாங்க. நான் கொஞ்சம் வெளியில இருந்தேன். கொஞ்சம் லேட்டாயி தான் போனேன். என் அப்பாவும் தம்பி இன்னொரு தம்பியும் வந்து முன்னாடி போயிட்டாங்க.
ம்.
எங்க அப்பாவ வந்து அவங்க கூட்டத்துல வந்த ஒருத்தன் வந்து அடிக்கிறான்.
ம்.
தடுக்க போனவர.
ஆ உங்க அப்பாவே அடிச்சிட்டாப்ல.
ஆமா.
ஆ.
தடுக்க போனவர அடிக்கிறாங்க.
ம்.
அடிக்கிறத இவரு எஸ்ஐ பார்த்து எஸ்ஐயே ஃபோட்டோ எடுத்துட்டாரு.
ஆ
எஸ்ஏ ஃபோட்டோ எடுத்து ஃபோன்ல வச்சிருக்காரு. ஃபோன்ல வச்சுட்டு அவன வார்ன் பண்ணி தான் விட்டாரு. இவன் கேஸ் குடுத்தான்னா உன்ன தான் முதல்ல தூக்குவேன்னு சொல்லி கே வார்ன் பண்ணி தான் விட்டாரு.
ம் ம் ம்.
ஆ அதுக்கப்புறம் தான் எங்கள்ட்ட டீட்டெயில்லாம் வாங்கி அவங்க பேரு எல்லாம் விசாரிச்சு, ஏன்னா எங்களுக்கும் தெரியாது அவங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி நம்ம பார்த்ததும் கிடையாது.
இப்போ நீங்கள் அனுப்பிச்ச வீடியோ ஒரு வீடியோ தான் எங்களுக்கு வந்திருக்கு. உங்ககிட்ட வீடியோ இருந்தால் எனக்கு அனுப்பிச்சி விட்ருங்க.
வேற இருக்கு. நம்ம நம்ம நான் காலையில சொன்ன நம்ம அந்த வெளியில வந்து தூக்குறது, அவர் மேல படுறது, அவரு மறுபடியும் பேசுறது எல்லா வீடியோவுமே இருக்கு. நான் உங்களுக்கு அனுப்பிச்சு வைக்கிறேன்.
எல்லா வீடியோவுமே எனக்கு இப்போ அனுப்பிச்சி விட்ருங்க.
ஆ நான் அந்த WhatsAppல அனுப்பிடுறேன்.
நாங்கள் அதை எல்லாத்தையும் பார்த்துட்டு ஒரு டிசைட் பண்ணுறதுக்காக.
கண்டிப்பா, கண்டிப்பா. ஏன்னா நம்ம வீடியோ பா பார்த்தாலே நமக்கு தெரியும். ஏன்னா நம்ம மேல இது ஒரு சாதாரண பிரச்சனை. இப்ப நம்ம மேலேயே ஒரு சின்ன சரி ஏதோ ஒ ஒரு நிமிஷம் பேசிட்டு தூர விட்டுருந்துருக்கலாம்.
உங்களால் முன்னாடி வந்து எதுவும் நீங்கள் மொபைல் கொடுக்க க வாங்க கொள்ள அந்த மாதிரி ஒரு முன்விரோதம் உங்களுக்கு?
இல்ல, இல்ல. அவரு வந்து அவ அவர் நம்ம கடைக்கு நம்ம கடைக்கு வந்ததே கிடையாது அவரு. அ பக்கத்துல வரவாங்க, டீ கடைக்கு வருவாங்க, போவாங்க. நம்ம கடையில வந்து எதுவும் பொருள் வாங்குனதோ, இல்ல எந்த மாரி எந்த அந்த மாரி எந்த இதுவுமே கிடையாது.
ம் சரி சரி சரி
அந்த அதுல வந்து ஆறு பேருக்குமே நமக்கும் சம்மந்தம் கிடையாது.
சரி. அதாவது ஒரு மொபைல் டெக்னீஷியனை உள்ளே ஏறி வந்து அடித்து இந்த மாதிரி பிரச்சனைகளை உருவாக்குறாங்கன்னா கண்டிப்பான நம்ம Tamil Nadu mobile sales and service association பார்த்துட்டு சும்மா இருக்காது.
ம், ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
நம்ம ஊர் மொபைல் டெக்னீஷியனுக்கு எந்த ஊரில் எந்
நம்ம ஏன்னா ஏதாவது ஆக்ஷன் எடுத்தானே ஆகணும். ஏன்னா, அவங்களுக்கு வந்து நம்ம ரொம்ப இது வந்து நீங்க பார்த்தீங்கன்னா, ஒரு ஒருத்தர் வந்து ரெண்டு பேர் வந்து, என்னப்பா ஆச்சு?
ம்
என்ன இப்ப இப்படி கை கலப்பா ஆயிப்போச்சு? என்ன பிரச்சனைன்னு பேசினா கூட தெரியாது.
ம்
இல்ல ஒரு அஞ்சு பேரே வந்து பேசினா கூட தெரியாது. அஞ்சு பேரும் என்னமோ ரவுடி பையன் மாரி வந்த உடனே கைய தூக்குதான், ஒருத்தன் கேன தூக்குதான், ஒருத்தன் பிடிச்சிட்டு மு கு குது முதுகுல குத்துதான்.
ம்
என்ன அப்ப என்னதான் நினைச்சிட்டு இருக்காங்க?
ம்
அவங்கள அவங்கள ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு நினைக்காங்களா?
அதைத்தான் அதைத்தான் அது அதிகார வர்க்கம்.
ம்.
அது வந்து நம்மக்கிட்ட வணிகர்கள்கிட்ட அது வந்து நடக்காது.
ம், ம்.
இது விஷயமா நான் வந்து தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவையிலையும் பேசுகிறேன்.
இத நம்ம கண்டிப்பா பெரிய லெவல்ல ஆக்கல அப்படின்னா, இவங்களுக்கு கண்டிப்பா இது வந்து இந்த பிரச்சனை நிக்காது.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இல்லை இல்லை, இந்த இஷ்யூனால ஒரு டெக்னீஷியனுக்கு நம்ம எந்த அளவுக்கு நம்ம இந்த இஷ்யூவில் நம்ம பாதுகாப்பு கொடுக்குறோமோ அப்போ தான் எல்லா டெக்னீஷியனுக்கும் அதுக்குரிய ஒரு அவேர்னஸ் கிடைக்கும்.
ம்.
நம்ம வந்து சாதாரணமாக கிடையாது, நம்ம ஒரு குழுமமாக கூட்டமாக இருக்கோங்கிறத தெரியப்படுத்தும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
இது விஷயமா நான் உங்களுக்கு காலையில் பேசுகிறேன். நீங்கள் எனக்கு இன்ஸ்பெக்டரோட நம்பர் மட்டும் காலையில் வாங்கி அனுப்பிச்சி விட்ருங்க.
ம். நான் கண்டிப்பா வாங்கி அனுப்பிச்சு விட்றேன்.
உங்ககிட்ட இருக்க வீடியோஸ்லாம் எனக்கு கொஞ்சம் அனுப்பிச்சி விட்ருங்க.
ஆ நான் இப்ப WhatsAppல அனுப்புறேண்ணே.
Okay G, நன்றி.
Okay, okay, okay.
ஆ இரவு வணக்கம்.
தேங்க்ஸ்ண்ணே, தேங்க்ஸ்ண்ணே, thanks. தேங்க்ஸ்ண்ணே. நன்றிண்ணே.
சரிங்க.